இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: பார்ப்பான் அகத்திலே பார்ப்பசு ஐந்துண்டு, மேய்ப்பாரும் இன்றி வெறுத்து திரிவன. மேய்ப்பாரும் உண்டாய் வெறியும் அடங்கினால் பார்ப்பான் பசு ஐந்தும் பாலாச் சொரியுமே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: அந்தணன் ஒருவனுடைய வீட்டிலே பால் கறக்கும் பசுமாடுகள் 5 இருக்கின்றன. இந்த 5 பசுக்களும் பார்ப்பானுடைய பசுக்கள் என்பதால் இவற்றை மேய்ப்பதற்கு இடையனின்றி மனம்போன போக்கில் திரிகின்றன. அடங்காத இந்த 5 பசுக்களை தொழுவத்தில் அடைத்து வைத்தால் அவை கன்றை ஈந்து பாலையும் தந்து பலனளிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் விளக்கம். இதை மேலும் விளக்கமாக பார்ப்போம். இப்பாடலில் பார்ப்பான் என்பது உயிர். மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்புலன்கள் தான் இந்த 5 பசுக்கள். மேய்ப்பார் என்பவர் இறைவன். ஐம்புலன்களும் உண்மையிலேயே நல்லவைதான். இறைவன் மனிதர்களுக்கு ஐம்புலன்களை படைத்ததன் உண்மையான நோக்கம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கண்ணால் தன்னை கண்டு இன்புறத்துக்காக வேண்டி, வாயால் எப்பொழுதும் இறை நாமத்தை உச்சரிக்கிறதுக்காக வேண்டி, செவியால் தன்னுடைய நாமத்தின் பெருமையை கேட்கவும், கைகளால் தனக்கு பணிவிடை செய்யவும், தன்னை வணங்கவும், மெய்யால் தன்னை தியானிக்கவும் இந்த ஐம்புலன்களை இறைவன் கொடுத்துருக்காரு. அப்போ அதுக்கு தான் இறைவன் நமக்கு அதை கொடுத்துருக்காரு. ஆனால் நம்ம அதுபடியாக செயல்படுறோம். உண்மையிலேயே ஐம்புலன்களால் இந்த கடமைகளை ஒழுங்காக ஆற்றுகின்றனவா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைன்னு தான் சொல்லணும். ஐம்புலன்களால் ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பாவங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த ஐம்புலன்களையும் அவற்றின் போக்கிலேயே விட்டுவிடாமல் மனம் என்னும் கயிற்றால் கட்ட வேண்டும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறார். அதற்கு இடைவிடாது இறை சிந்தனையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இறை சிந்தனையிலேயே இருந்தால் தான் இந்த மனத்தை கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருவன் மனதை அடக்கி தியானத்தில் மூழ்கிவிட்டால் இந்த ஐம்புலன்களும் அடங்கிவிடும். அப்படி இந்த ஐம்புலன்களும் அடங்கிவிட்டால் இறைவனோடு நாம் ஒன்றிவிடலாம். சித்தர் பெருமக்கள் அனைவருமே இறைவனை நாம் உள்ளத்திலேயே காணலாம் என்கிறார்கள். இறைவன் இந்த ஐம்புலன்களை கட்டுப்படுத்தும் ஆற்றலை வழங்குகின்றான். 5 பசுக்களாகிய இந்த ஐம்புலன்களை இறை சிந்தனையில் செலுத்தினால் இந்த ஐந்து பசுக்களும் பேரின்ப பாலாகிய மோட்சத்தை கொடுக்கும். அதுவே உண்மையான பேரின்பமாகும். இதுதான் இப்பாடலின் முழு விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.